ராமன் சிறுவயதில் வசிஷ்டரின் ஆசிரமத்தில் தனது சகோதரர்கள் லட்சுமணன் பரதன் மற்றும் சத்ருகணனுடன் குருகுலத்தில் பாடம் கற்றுக்கொண்டிருந்தார்கள் அப்போது ராமனுக்கு உற்ற நண்பனாக இருந்தவன் பெயர் அனந்தன் பரம ஏழையான அவன் வசிஷ்டரின் ஆசிரமத்தில் குருவுக்கு சேவை செய்து கொண்டிருந்தான் குருகுலத்தில் கல்வி கற்றுக்கொண்டிருந்த ராமருக்கு தொண்டு செய்வதில் அனந்தன் பேரானந்தம் கொண்டான் ராமரும் பதிலுக்கு அனந்தனிடம் பேரன்பு காட்டினார் இருவரும் சேர்ந்து குருகுலத்தில் சிறந்த நண்பர்களாக இருந்தார்கள் ராமனுக்கு ஏடுகளை எடுத்து வைத்தல் எழுத்தாணியை கூராக்குதல் வில்லை துடைத்தல் அஸ்திரங்களை எடுத்து வைத்தல் உணவு பரிமாறுதல் ஆகிய பணிகளை பெரும் மகிழ்ச்சியோடு செய்து வந்தான் அனந்தன் ராமரை ஒருநாள் காணவில்லை என்றாலும் அவன் மனம் ஏங்கி தவிக்கும் ஒவ்வொரு மாதமும் சில நாட்கள் வனத்துக்கு சென்று தற்பைப்புல் பறித்து வர வேண்டியது ஆனந்தனின் கடமை அதுபோல் ஒரு முறை ஆனந்தன் வனத்துக்கு சென்றிருந்தான் ராமரின் குருகுலம் முடிந்து குருவிடம் விடைபெற்று சகோதரர்களுடன் அயோத்திக்கு சென்று விட்டான் வனத்தில் இருந்து திரும்பி வந்த ஆனந்தன் விவரம் அறிந்து தாங்க முடியாத வருத்தம் கொண்டான் உடனே ராமரை காண அவன் மனம் துடித்தது உடனே புறப்பட்டு அயோத்தியில் உள்ள ராமரின் அரண்மனைக்கு சென்றான் அங்கே ராமரும் லட்சுமணனும் விஸ்வாமித்திரரின் யாகத்தை காப்பதற்காக வனத்துக்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள் என்ற செய்தி அனந்தனின் மனதை மேலும் வாட்டியது ஒன்று அறியாத பாலகனான ராமர் கானகம் செல்ல நேர்ந்ததை எண்ணி கலங்கினான் ராமரை காட்டுக்கு அனுப்பிய தசரதரையும் மனதுக்குள் கடிந்து கொண்டான் அழைத்து சென்ற விஸ்வாமித்திரனையும் மனதுக்குள் கடிந்து கொண்டான் ராமர் காட்டில் என்ன செய்வார் அவருக்கு யார் உதவிகள் செய்வார்கள் நித்திய கர்மங்களுக்கு தற்பை சமித்து போன்றவற்றை யார் சேகரித்து தருவார்கள் இப்படியெல்லாம் அனந்தனின் மனம் தவித்தது ராமரை எப்படியும் தேடிக் கண்டுபிடித்து அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அனந்தன் முடிவு செய்தான் தன் குரு வசிஷ்டரிடம் கூட சொல்லாமல் நேராக காட்டுக்கு சென்றான் அடர்ந்த காட்டில் ராமா ராமா என்று கதறிக்கொண்டு ராமரை தேடி அலைந்தான் காட்டில் வழி தவறி ஒரு இருண்ட பகுதிக்குள் அகப்பட்டு கொண்டான் அங்கே பல நாட்கள் ராமனை தேடியும் ராமரை காணாமல் அனந்தனின் மனம் வாடியது ராமரை காணாமல் ஊர் திரும்பவும் அவனுக்கு விருப்பமில்லை ராமா ராமா என்று கூப்பிட்டு கொண்டே சென்ற அவன் ஒரு நேரத்தில் மிகவும் சோர்வடைந்து அமர்ந்து விட்டான் ராமா என்று ஜெபித்து கொண்டு இருந்த அவன் தன்னை மறந்து அன்ன ஆகாரமின்றி அந்த காட்டிலேயே அமர்ந்தான் அவன் அமர்ந்த இடத்தில் அவனை மூடியவாறு புற்று வளர்ந்து விட்டது ஆனால் அவனது ராமஜபம் மட்டும் நிற்கவே இல்லை காலச்சக்கரம் வேகமாக சுழன்றது ராமாயண சம்பவங்கள் அனைத்துமே நிகழ்ந்து முடிந்திருந்தன ராவண வதத்திற்கு பிறகு அயோத்தி திரும்பிய ராமருக்கு பட்டாபிஷேகத்துக்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன எதுவும் தெரியாமல் புற்றுக்குள் ராமா ராமா என்று தவம் ஏற்றி கொண்டிருந்தான் அனந்தன் ராமரின் பட்டாபிஷேகத்தை காண பாரத தேசத்தின் எல்லா பகுதிகளிலும் இருந்தும் மக்களும் மன்னர்களும் மகரிஷிகளும் அயோத்திக்கு வந்து கொண்டிருந்தனர் அப்போது காட்டு வழியே சென்று கொண்டிருந்த சில மகரிஷிகள் ராமநாமத்தை பாடிக்கொண்டே சென்றனர் அவர்களில் ஒருவரது கால் பட்டு அனந்தன் தவம் ஏற்றி கொண்டிருந்த புற்று இடிந்தது அனந்தன் தவம் கலைந்தது ராமா ராமா என்று சொல்லண்டே ராமா நீ எங்கிருக்கிறாய் என்று கதறினான் காலச்சுழற்சியினால் தனக்கு வயதாகி கூட அவன் அறியவில்லை பல ஆண்டுகள் முடிந்து போனதையும் அவன் உணரவில்லை இன்னும் குழந்தை போல ராமரை தேடினான் அப்போது மகரிஷிகள் கூட்டத்தில் ராமர் வனவாசம் முடிந்து பட்டாபிஷேகம் செய்து கொள்ளப் போவதையும் அதற்காகவே அயோத்தி செல்வதையும் அனந்தனுக்கு தெரிவித்தார்கள் ராவனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கப்போகும் செய்தி அறிந்து காண மகரிஷிகளுடன் அயோத்தி புறப்பட்டான் அயோத்தி நகரம் விழாக்கோலம் போன்றிருந்தது அன்று பட்டாபிஷேக நாள் எங்கும் வேதகோஷமும் மங்களேசையும் முழங்கிக் கொண்டிருந்தன குலகுரு வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் முதலானோர் பட்டாபிஷேக ஏற்பாடுகளை முன்னின்று செய்து கொண்டிருந்தனர் ராமர் ஆடை அணிகலன்கள் அணிந்து தாயார் மூவரையும் வணங்கி மண்டபம் நோக்கி கம்பீரமாக நடந்து வந்தான் அப்போது எல்லோரும் அதிர்ச்சி அடையும் வகையில் உரத்த குரலில் அடே ராமா இத்தனை காலம் எங்கே இருந்தாயடா உன்னை எத்தனை காலமாய் தேடுகிறேனடா என்று குரல் கொடுத்தபடியே ராமரை நோக்கி ஓடி வந்தான் ஆனந்தன் ராமரை இருக தழுவி கொண்டான் கந்தல் உடையில் ஜடாமுடியுடன் பரதேசிக் கோலத்தில் பாமரன் ஒருவன் அடே ராமா என்று கூவி அழைத்தது கண்டு அவையினர் அடைந்தார்கள் மனநிலை பாதிக்கப்பட்டவன் இவ்வாறு செய்கிறான் என்று கோபத்துடன் காவலர்கள் அனந்தனை பிடித்து இழுக்க விரைந்தபோது ராமர் அனந்தனை நெஞ்சாரத் தலைவி அவன் கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்து என்னை மன்னித்து விடு ஆனந்தா என்று உணர்ச்சி வங்க கூறினார் உன்னிடம் சொல்லிக்கொள்ளாமல் குருகுலத்தில் இருந்து வந்துவிட்டேன் என் பிரிவினால் நீ எவ்வளவு துயரம் துயரமடைந்திருப்பாய் என்பதை நான் அறிவேன் என் தவறை மன்னித்து விடு என்று மீண்டும் சமாதானம் செய்தார் ராமர் தன்னைப் போலவே ராமரிடம் பக்தி செலுத்தும் மற்றொரு பக்தன் இருக்கிறான் என்ற நீ பூரித்த அனுமன் கண்களிலும் நீர் சுரந்தது அப்போது ராமர் இவன் என் பள்ளித்தோழன் குருகுலத்தில் எனக்கு சேவை செய்தவன் இத்தனை பெரிய அவையில் எல்லோரும் என்னை பிரபு என்றும் மகாராஜா என்றும் தான் அழைக்கிறார்கள் என்னை அடேராமா என்று அழைக்க என் தந்தை தசரதன் இல்லையே என்னை இயங்கினேன் அந்த குறையை தீர்த்து வைத்ததன் மூலம் என் தந்தைக்கு நிகரானவன் ஆகிவிட்டான் இந்த ஆனந்தன் என்று கூறினார் ராமர் அனைவரது கண்களிலும் ஆனந்த கண்ணீர் ராமநாமத்தை இத்தனை நாட்கள் எனக்காக தவமிருந்து இடைவிடாமல் ஜெபித்து என்னை தேடி இவனுக்கு நான் இந்த அவையில் மரியாதை செய்ய கடமைப்பட்டுள்ளேன் என்று கூறிய ராமர் அனுமனை நோக்கி உன்னைப் போலவே என்னை நேசிக்கும் இவனுக்கு என்ன கௌரவம் தரலாம் என்று கேட்டார் ராமர் அதற்கு அனுமன் தங்கள் தந்தைக்கு சமமானவர் இவர் என்று சொல்லிவிட்டீர்கள் எனவே தங்கள் சிம்மாசனத்தில் நீங்கள் அமரும் முன்பு இவரை அதில் அமர்த்தி மரியாதை செய்வது நம் அனைவருக்குமே பெருமை என்று கூறினார் அனைவரும் இதனை ஆமோதித்தார்கள் இத்தனை பெரிய மரியாதைக்கு தான் தகுதியானவனா என்றெண்ணி கூனி குறுகினான் அனந்தன் வேண்டாம் வேண்டாம் என்று தடுத்தும் கேளாமல் அவனை சிம்மாசனத்தில் அமர்த்தி மாலை அணிவித்து மரியாதை செய்து பாத பாதபூஜையும் செய்தார் ராமர் அதன் பின்னரே ராமருக்கு பட்டாபிஷேகம் ஆரம்பமானது